என்னுடைய மகளுக்காக நான் ஒரு அழகான வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது ஏற்ற மாதிரி எனக்கு ஒரு நல்ல அருமையான இன்ஜினியர் கிடைச்சாரு. இன்ஜினியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவே இருந்தார் எனக்கு.
Hi friends, welcome to South Indian web channel. Friends, இன்னைக்கு வந்து நம்ம எங்கே நிற்கிறோன்னா ரொம்ப வந்து ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு வீட்டில் வந்து நிற்கிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மகளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு வீடு. இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாளிகைன்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு வீட்டை வந்து கட்டியிருக்காங்க. சார் வணக்கம் சார். உங்கள் நேம் சார்?
வணக்கம் வணக்கம் சார். ஜனார்த்தலிங்கம்.
நாத்தலிங்கம். ஸோ இப்போ வந்து வீடு வந்து யாருக்காக சார் இந்த வீடு அழகா இருக்கு, யாருக்காக கட்டியிருக்கீங்க?
என்னோட இப்போ டாக்டருக்காக கட்டியிருக்கேன் இந்த வீட்டை.
அப்படிங்களா?
ஆமாம்.
ஓகே. இப்போ இவ்வளோ அழகா கட்டியிருக்கீங்க. ஸோ இந்த வீடை கட்டினது ஆக்சுவலாக யார் சார்?
வீடை கட்டுறது இன்ஜினியர் சார். பேர் வந்து கனகவேல் சார்.
ஓ, கனகவேல் சார்.
ஆமாம் ஆமாம்.
பார்த்தீங்கன்னா கனகவேல் சார் உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும். பாண்டிச்சேரியில வந்து நிறையா வந்து அரண்மனை டைப்லலாம் வீடு வேணும், இந்த ஓல்டு டைப்பு நியூ டைப்பு கலந்து வீடு வேணும். ஸோ எந்த மாதிரியா இருந்தாலும் சரி டிஃப்ரெண்ட்டாக வீடு கட்டுறதுல வந்து மிக சிறந்தவர் எப்பயும் போல நம்ம கனகவேல் சார் தான். கனகவேல் சார் ஒரு நிமிஷம் வாங்க சார்.
வணக்கம் சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா சார் வந்து அவங்க மகளுக்காக வந்து வீடு கட்டியிருக்காங்க.
ஆமாம் சார்.
ஸோ எல்லாரோட வந்து பார்த்தீங்கன்னா வீடை வந்து மனசுல நினைக்கிறதுல அப்படியே நீங்க கொண்டு வர்றதுல வந்து மிக சிறந்தவர் நீங்க.
ஆமாம் சார்.
ஸோ இந்த வீட்டில் என்னென்னலாம் பிரம்மாண்டமா இருக்கு அப்படின்றத எங்களுக்காக காட்ட முடியுமா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக காட்டுறேன்.
ஆ.
இது வந்து மேடமு, பாப்பா, சார் 3 பேர் வந்து 3 பேரும் கலந்து ஆலோசனை பண்ணி, நானும் கலந்து ஆலோசனை பண்ணி இது போட்ட வந்து பிளான் சார் இது.
ம். ஆ. ஓஹோ.
அதனால தான் இந்த பிரம்மாண்டம் வந்து இந்த வீடே வந்து உயிரோட்டமான வீடு சார்.
நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேலோட்டமாக போய் பார்த்துட்டு வந்தேன். ஏன்னா வந்ததுமே இந்த வீடு வெளியில இருந்து பார்க்கறதுக்கே மெயின் ரோட்ல வரும்போதே இந்த வீடு வந்து இந்த ஏரியாலே தனியாக தெரியுது. ஸோ அதனால நான் வந்து வந்ததுமே ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துட்டு வந்தேன். ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஆனா அதுக்கான காரணங்கள் இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் இவர் வந்து ஒரு ஹிஸ்டரி வச்சிருப்பாரு. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க.
சார் நீங்கள் சார் வாயாலும் கேளுங்க, மேடம் வாயாலும் கேளுங்க, பாப்பா வாயாலும் கேளுங்க, சூப்பராக இருக்கும் சார்.
அப்படிங்களா?
எல்லாமே அவங்க வந்து இதோட ஒன்றி ஊறிட்டாங்க சார்.
ஓகே ஓகே சார், கொஞ்சம் காட்டுங்க சார் வீடை.
கண்டிப்பாக வாங்க சார்.
சரி.
சார் இந்த வீட்டுக்கு இதுதான் மெயின் கேட்டு. இது வந்து இந்த கதவு வந்து ஃபுல்லாக வந்து எஸ்எஸ்ல பண்ணியிருக்கு சார். எதுக்காகனாக்கா வந்து இப்போ வெயிலில் இருக்கிறதுனால, வெளியில் இருக்கிறதுனால மழை பெஞ்சாக்கா நிறைய வீட்டில் வந்து இரும்புல போட்டோம்னு வச்சுக்கோங்க, துரு பிடிச்சிரும், ஒரு மாதிரி கலர் ஃபேட் ஆகிடும். இது என்ன இந்த வீடு இருக்கிற வரைக்கும் இந்த கதவு இருக்கும் சார். இது எந்த விதமான ப்ராப்ளம் இருக்காது. தேவைன்னா ஒரு பஃபிங் பண்ணிக்கலாம் சார். சார் நீங்கள் பார்க்குறீங்களே, இது எதுக்குனாக்கா வந்து இந்த ஜாப்பனீஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கண் திருஷ்டிக்காக வைப்போங்க சார். இது அதே மாதிரி வந்து கண் திருஷ்டிக்காக இது பண்ணது. அவங்க வந்து வேறு கலரில் பண்ணுவாங்க, நாம வந்து வேறு கலரில் பண்ணுவோம். நம்ம ட்ரெடிஷனுக்காக நான் வேறு கலரில் பண்ணுவோம் சார். இது வந்து கார் பார்க்கிங். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வந்து கதவு கேட்டாங்க, அதுக்காக வந்து டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வந்து இந்த கதவு வந்து வடிவமைக்கப்பட்டது சார். சார் நீங்கள் பார்க்குறது வந்து இந்த கோட்டை மதில் சோறுலாம் வந்து விளக்கு மாடம்லாம் வைப்பாங்களே சார், அந்த மாதிரி விளக்கு மாடம் வைக்கிற மாதிரி சார். இது இந்த இடத்துல வந்து அகல்லாம் வைக்கலாம். அகல் வச்சுட்டு ஏறி விட்டோம்னாக்கா அந்த ஸ்ட்ரீட்டே வந்து வெளிச்சம் வர மாதிரி இருக்கும் சார். பார்க்கறதுக்கு நைட்டில் பார்த்தா நல்லா இருக்கும். ஆமாம் சார், இது முக்கியமான இடம், அதுக்காக காட்டு தான் வந்தேன். இது பேர் வந்து பூமுகம்னு பேர் சார். கேரளாவில் வந்து இது பூமுகம்னு சொல்லுவாங்க. நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து கொட்டாரம் சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் சார்.
அந்த கதவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஃபுல்லாக வந்து ஒரிஜினல் தேக்கில் பண்ணது. இந்த மரத்துக்காக நாங்கள் ரொம்ப தேடி அலைஞ்சி கிட்டத்தட்ட ஒரு 2 மாசத்துக்கு மேலே தான் எனக்கு இது கிடைச்சிது இந்த மரம். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா இது வந்து ராஜஸ்தானோட டிசைன், இது மாடல் இது. ஸோ இதுவும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி தான் இதை கண்டுபிடிச்சி நம்ம இந்த டிசைன் வந்து கார் பண்ணது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கார்விங் தான் இது. ப்ளஸ் இந்த லாக்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மூப்பனார் சார் வீட்டில் இருக்கிற அந்த டோர் மாடல்ஸில் இந்த மாதிரி பழைய மாடல் டோர் அந்த மாடல் வேணும்னு சொல்லி சார்கிட்ட கேட்டு இதை நம்ம பண்ணது. சரி, இப்போ வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க எல்லாரும் வாங்க.
இந்த வீட்டில் ஹால் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிற அளவுக்கு ரொம்ப பெரிய ஹால் இது. அது இல்லாமல் பிரம்மாண்டமான நிறைய டிசைன்லாம் வந்து அமைச்சு இந்த ஹாலை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் வீடு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லா விஷயமே வந்து ரொம்ப வாஸ்து பார்த்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம மெயின் டோர்லேருந்து இந்த வாசல்ல இருக்க வந்து அந்த கேட் பார்த்தீங்கன்னா அதோடைய ஹைட்டு, அதுக்கப்புறம் மெயின் டோர்ல இருக்கிற அந்த ரெண்டு ஜன்னல், மெயின் டோர்ல இருந்து ரெண்டு ஜன்னல் தான் இருக்கணும் அப்படின்றது வாஸ்து. அதுக்கப்புறம் வந்து ஹாலோட சைஸ், ஒவ்வொரு ரூமோட சைஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில இருக்கிற நம்ம வீட்டுக்கு வெளியில தான் எப்பொழுதும் வந்து நீர் தொட்டி, அதுக்கு கழிவு நீர் தொட்டி எல்லாம் வெளியில தான் வைக்கணும். ஸோ எல்லாமே வந்து இந்த வீட்டோட அமைப்பு முழுக்க முழுக்க வாஸ்துப்படி அமைச்சு கொடுத்துருக்காங்க சார் எங்களுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹாலில் இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா இது பேர் ஹம்பி டிசைன் சொல்லுவாங்க. இது சாரோட வீட்டில் நிறைய டிசைன் நான் பார்த்துருக்கேன். இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால இந்த டிசைன் எனக்கு வேணும் சார், கொஞ்சம் கலர்ஃபுல்லாக எனக்கு போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால எனக்கு சார் இது பண்ணி கொடுத்தாங்க. இந்த டிசைன் வந்து பிரமிட் டிசைனு. இது பார்த்தீங்கன்னா மேலே வந்து அந்த இது டிசைன் பண்ணியிருப்போம். இதுக்கு பின்னாடி தான் வந்து டைனிங் ஹால் வரும். இங்கே நம்ம ஸ்க்ரீன் போட்டாக்கா இது டைனிங் ஹால் மாதிரி வந்துடும் பெருசாக. இந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்லாரும் கிச்சன்லாம் ஆர்ச் மாதிரி பண்ணுவாங்க. நம்ம வேற மாதிரி பண்ணியிருக்கோம் கொஞ்சம். இந்த பிரியாணி குண்டா மாதிரி வரும். இது ஆக்சுவலாக பிரியாணினா ரொம்ப பிடிக்கும் எனக்கும் வீட்டில் எல்லாருக்குமே. ஸோ அதனால ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு இந்த மாடல் நாங்கள் போட சொன்னோம் சார்கிட்ட. அதனால எனக்கு இந்த மாடல் பண்ணி கொடுத்தாரு. பிரியாணி சட்டி மாதிரி இருக்கும் இது ஆக்சுவலாக.
இது பார்த்தீங்கன்னா வந்து பாண்டிச்சேரியுடைய நுழைவாயில் இது. எங்களோட கிச்சன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், அது வித்தியாசமா பார்க்கறது, எல்லாருக்கும் பார்க்கறதுக்கு வித்தியாசமா இருக்குன்னு சொல்லி சார்கிட்ட கேட்டிருந்தோம். அதனால சார் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி நுழைவாயில வந்து எங்கள் கிச்சனுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம் வாங்க.
என்ன மேடம் கிச்சன் இவ்வளவு பெருசா இருக்கு?
ஆக்சுவலி எங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா லீவு விட்டாவே நிறைய கெஸ்ட்லாம் வருவாங்க. நிறைய பேர் வந்து சமைப்போம். ஸோ எல்லாருக்கும் தகுந்த மாதிரி பெரிய கிச்சன் வந்து சார்கிட்ட கேட்டிருந்தோம். அதனால வந்து கிச்சனுக்கு நிறைய இடம் ஒதுக்கி ரொம்ப அழகா எங்களுக்கு நல்லா ஸ்பேஸ்லாம் நல்லா விட்டு எல்லாத்துக்கும் வந்து தகுந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து அமைச்சு கொடுத்து செஞ்சு கொடுத்துருக்காங்க இந்த கிச்சன் எங்களுக்கு. இதுதான் வந்து எங்களுடைய பூஜை ரூம். வாங்க பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா கடவுளை ரொம்ப எனி டைம் வந்து சாமியை கும்பிட்டு தான் எல்லா வேலையும் செய்வாங்க. ஸோ அந்த அந்த பக்திக்காக வந்து பூஜை ரூம் வந்து கொஞ்சம் பெருசாக வேணும், பார்க்கறதுக்கே வந்து பக்திமயமா இருக்கணும்னு வந்து சார் சொல்லியிருந்தாங்க. அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோயில் கோபுரம் மாதிரி அமைப்பெல்லாம் வந்து வச்சுட்டு அதுக்கு அழகான டிசைன்லாம் கொடுத்து கொஞ்சம் பெரிய பூஜை ரூமா வந்து எங்களுக்கு ஈசானி மூலையில சார் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாஸ்து பிரகாரம் இந்த பூஜை ரூமை கட்டி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமான விஷயம் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு உளுந்து கும்பிட்டு சாமி கும்பிடணும் அவருக்கு. அந்த அளவுக்கு பூஜை ரூம் வந்து பெருசா இருக்கணும்னு அவர் நினைச்சாரு. அதே மாதிரி இது அமைஞ்சிருக்கு. அது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கு. சார் மேல வாங்க சார்.
இந்த வீட்லயே எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் இதுதான். இது பேரு வந்து ஹனி டிசைன். இது எங்க வீட்டோட பால்கனி. இது இங்க நாங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்தோம்னா இங்க தான் ஜாலியா விளையாடலாம். இங்க இருந்து எங்க பார்த்தாலும் வெளியெல்லாம் பார்க்கலாம்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னலை பார்த்தீங்கன்னா இது கலர் கலராக இருக்கு பாருங்க கண்ணாடி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஸ்டைலில் பகலில் பார்த்தீங்கன்னா இதோட வெளிச்சம் வந்து இதில் பட்டு உள்ள வந்து நல்லா கலர் கலராக அப்படியே செவுத்துல அடிக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இது. அந்த மாடல் வந்து சார்கிட்ட கேட்டு இது மாதிரி ஃப்ரெஞ்ச் ஸ்டைல் பண்ணுங்க. நிறைய கோவில், இந்த மாதா கோயில்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கண்ணாடி தான் யூஸ் பண்ணுவாங்க. அதை நான் இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன் நாங்கள் இங்கே. சார் மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் 6 ரூம் இருக்குது சார். அதில் இது ஒரு பெட்ரூம். ஆக்சுவலாக இந்த பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா காட்டெலாம் போடலை. சில பேர் வந்து வீட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா மரக்கட்டெல்லாம் போடுவாங்க, இல்லை இரும்புலாம் பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து எனக்கு வந்து நம்ம பாடி வந்து கிரவுண்டில் டச் ஆகணும். ஆக்சுவலாக ஹீட் இல்லாமல் பாடி பெயின்லாம் வராமல் இருக்கணும், நம்ம தரையில படுக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கான்செப்ட்ல இந்த கட்டில வந்து நம்ம அப்படியே சிமெண்டாலே பண்ண சொன்னேன். அதனால இந்த டிசைன் எனக்கு சார் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த கட்டில இருந்து தான் டிசைன் அது.
இப்போ நீங்க பார்த்தது என்னுடைய ரூம். இங்க அந்த ரூமோட அட்டாச்சா ஒரு அழகான பால்கனி இருக்கு. இந்த பால்கனி வந்து கார்டன் சைட்ல இருக்கு. அதனால வந்து கார்டனோட வியூ இங்க நல்லாவே தெரியும். இங்க நான் வந்து படிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்றதுக்காக வருவேன். இங்க கிரீன் கலர்னா ரொம்பவே பிடிக்கும். அதனால இங்க வந்து கிரீன் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு கார்ட்டூன்ஸ்லாம் ரொம்பவே பிடிக்கும்ன்றதுனால இங்க இந்த மாதிரி அழகான டோர் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து ரிலாக்ஸிங்காக இங்க ஒரு பாத் டப்பும் இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா சார், இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா பாத்ரூம் இருக்கும். பாத்ரூம் முடிச்சு குளிச்சுட்டு வந்துட்டு இது ஒரு சின்ன ஏரியா மாதிரி, இங்கே ட்ரெஸ்ஸிங் மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு எல்லாம் மேக்கப்லாம் பண்ணிட்டு இங்கேருந்து அப்படியே வெளியில போற மாதிரி. சார் இப்போ பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஹால் இருந்துச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மினி ஹால் மாதிரி இது. இந்த ஃப்ளோர்ல டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கடை கடையாக தேடி இறங்கி இதை நான் கண்டுபிடிச்சி இந்த டைல்ஸ் போட்டிருக்கோம்.
சார் இந்த வீடு வந்து ரொம்ப அழகாக வரணும்ட்டு நாங்கள் ரொம்ப கற்பனை பண்ணோம் சார். ஒவ்வொரு பொருளும் வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து தேடி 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 கண்டுபிடிச்சி எதுலாம் எஸ்டீம் லெவலில் இருக்குதோ அதை மட்டும் தான் சார் இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணோம். எந்த டோரை பார்த்தாலும் சார் ஒவ்வொரு டோரும் ஒவ்வொரு டிஃப்ரெண்டான டிசைன் இருக்கும் சார். அதே மாதிரி தரையாகட்டும், பெயிண்டிங் ஆகட்டும், போட்டுக்கிற டிசைன் ஆகட்டும், இந்த பாத்ரூம் டோர் கூட பாருங்க, எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டுருக்கோம் சார். அதே மாதிரி லைட்டிங்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைட்டிங்லாம் வந்து வேற லெவல் சார், எங்கேயுமே இருக்காது. எல்லாமே தேடி பிடிச்சி வந்து ராஜஸ்தான்லேருந்து, குஜராத்லேருந்து, மத்திய பிரதேசத்துலேருந்து, ஆந்திராவிலேருந்து எங்கெங்கே எங்கெங்கே பொருள் கிடைக்குமோ அங்கங்கெல்லாம் தேடி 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 கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி போட்டோம் சார். சார் நீங்கள் பார்க்குறீங்களே, இது பேர் வந்து பொண்ணு ஊஞ்சல் பேர் சார். பொண்ணு ஊஞ்சல்லாம் எதுக்குனாக்கா வந்து மேலே வந்து செடிங்க போட்டு மேலே வந்து ஃப்ளவர்லாம் தொங்கும் சார். அப்புறம் ட்ரை ஐஸ் போட்டோம்னு வச்சுங்களேன், ட்ரை ஐஸ் போட்டால் அப்படியே புகைலாம் வரும். அந்த சினிமாலாம் நடிக்கிறாங்களே அந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணுவாங்க. இது உள்ளே வந்து நடுவில் வந்து ஒரு ஊஞ்சல் ஒன்று வரும் சார். ஊஞ்சல் வரும். இந்த பாப்பா யாரும் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் உட்காந்து ஊஞ்சல் ஆடிங்க புக்கு படிக்கிறது வந்து ரொம்ப சூப்பரான இடம் சார் இது.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதவி பந்தல் மாதிரி இது. இதில் கொஞ்சம் நிறைய வேலைப்பாடுலாம் இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் இப்போதைக்கு பண்ணல, அது அப்புறம் பண்ணலான்னு விட்டுட்டோம். ஸோ ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா இது ரிலாக்ஸேஷன் மாதிரி ஒரு திண்ணை மாதிரி எல்லாரும் உட்காரலாம், ஃப்ரீயாக பேசலாம். ஸோ இதுக்காக சேர்லாம் கீழே இருந்து எட்டுன்னு வரணுன்றது அவசியம் இல்லை. அதனால இந்த திண்ணை எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பிடிச்சிருக்கு ரொம்ப எங்களுக்கு.
ஆக்சுவலி வந்து மாதவின்னா பார்த்தீங்கன்னா மல்லிகை பூவை தான் மாதவின்னு சொல்லுவாங்க. ஸோ மல்லிகை பூ கொடியை வந்து இந்த இடத்துல பந்தல் மாதிரி ஒரு அமைப்பாக வச்சுட்டு அது மேலே வந்து நம்ம அமைக்கலான்றது தான் வந்து பிளான் ஆக்சுவலி. இப்போ வந்து நாங்கள் அந்த ஃபுல் பிளானையும் பண்ணலை. ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி போட்டு அதை ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு திண்ணை மாதிரி அமைச்சாச்சு. ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக இந்த மாதவி பந்தலை வந்து நாங்கள் முழுமையாக வந்து நிறைவு பண்ணுவோம்னு சொல்லலாம்.
சார் நீங்கள் பார்க்குறீங்களே சார், இது பேர் வந்து கன்னி மாடன்னு பேர் சார். கன்னி மாடன்னா அந்த அரசலங்குமார்லாம் ஆன விஷயம் வந்து ரோடு வெளியே போக மாட்டாங்க சார். வீட்டு உள்ள இருந்து தான் வந்து ரோட்டெல்லாம் வந்து வேடிக்கை பார்ப்பாங்க சார். இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போகிறாங்க, இல்லை பிள்ளைங்க ஏதாவது வேலைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து ஒய்ஃபு இல்லை அம்மா வந்து நின்று ரோட்டில் போகிற பிள்ளைங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு வந்து டாட்டா பாய் பாய் காட்டுற இடம் சார் இது. ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து மெடிடேஷன் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் இருக்கும் சார் இது. உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உள்ள ஒரு லைட் ஒன்று போட்டிருக்கும் சார். அந்த லைட் வந்து உங்களுக்கு கீழே வந்து மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் சார் லைட்டு. வந்து பாருங்க, வாங்க காட்டுறேன் வாங்க.
இது வந்து வாட்டர் டேங்க் சார். இது எதுக்காக இந்த மாதிரி அமைச்சிக்கிறனாக்கா வந்து இப்போ வெயில் நாள் இருக்குன்னு வச்சுக்கலாம். வெயில் நாளில் வந்து தண்ணி வந்து சில வீட்டில் வந்து தண்ணி ரொம்ப ஓவர் ஹீட் ஆகிடும் சார். டேங்க் ஃபுல்லாக ஹீட் ஆகிடும். அந்த ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்காக வந்து சுற்றி வந்து கவர் பண்ணிக்கிறோம் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், புயல் வெயில் அடிக்குதுன்னு வச்சுக்கலாம், நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் வந்து பறந்து போய் எட்ட வந்துடும் சார். இது வந்து பறக்காது சார், இது அப்படியே உள்ளே இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மெயின் வந்து தண்ணி வந்து ஹீட் ஆகாது சார். மேடம் சொன்னாங்களே சார், வாஸ்து பிரகாரம் வேணும் வீடுன்னு. இந்த வாஸ்து பிரகாரம் பார்த்தாக்கா இந்த இடம் வந்து உயரமாக இருக்கும் சார். அதே மாதிரி டேங்க்கும் உயரம் மேலே இந்த சைடில் வந்து குபேர மூலை வச்சாச்சு சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மேலே பார்த்தீங்கன்னாக்கா வந்து இந்த ஹைட்டு வேணுன்றதுக்காக வந்து இந்த கிரீடம் மாதிரி வச்சுக்கிறோம் சார். இது சூப்பராக இருக்கும் சார். இந்த எட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃபேஸ்க்கு அட்டகாசமாக இருக்கும் சார். அதே மாதிரி குரங்குறங்களாம் ஏறி உள்ளே போக முடியாது. நிறைய வீட்டை பார்த்தீங்கன்னா குரங்கு வந்து போய் டேங்கை திறந்து அட்டகாசம் பண்ணும். இதில் இந்த கிரில்லாம் வச்சுக்கிறதுனால வந்து உள்ளே வந்து குரங்கு வந்து உள்ளே போகாது சார்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்துருப்பீங்க, இந்த வீடு வந்து ரொம்பவே அழகாக வந்து கட்டியிருக்காங்க. ஸோ ஒன்று ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சாரும் மேடமு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் சாரோட வந்து கனெக்ட் பண்ணி நல்லா ஃப்ரெண்ட்லியாக ரொம்பவே பிடிச்ச வீடு வந்து வந்திருக்கு. இது எதனாலனா இன்ஜினியருக்கும் வீடு கட்டுறவங்களுக்கும் வந்து ஒரு பாண்டிங் இருந்ததுனா தான் இந்த மாதிரி வந்து அழகாக வந்து வீடு வரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து எனக்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ மகளுக்காக வந்து ரொம்பவே அருமையாக வந்து கட்டியிருக்கிறாரு சார்.
சொல்லுங்கள் சார்.
ஸோ பார்த்தீங்கன்னா உங்க மகளுக்கு வந்து இவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு வீடை வந்து கட்டியிருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ இப்போ எப்படி சார் ஃபீல் பண்றீங்க?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது இல்லாமல் எனக்கு நான் நினச்ச மாதிரி இந்த வீடு அமைஞ்சதுக்கு எனக்கு இன்ஜினியர் சார் தான் எனக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் ஆக்சுவலாக.
ஓகே சார், நான் கேட்க மறந்துட்டேன்.
ஆமாம்,
ஆக்சுவலாக நீங்க இங்க பாண்டிச்சேரியில் என்ன சார் பண்றீங்க நீங்க?
பாண்டிச்சேரியில் சார், நான் சிதம்பரத்தில் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் வேலை செய்கிறேன் சார் நான்.
ஆ Okay okay.
ஆமாம், அவங்க வந்து டீச்சராக இருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூலில்.
மேடமு? ஓ ஓகேம்மா. பாப்பா, உனக்கு இந்த வீடு பிடிச்சிருக்காமா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்கா? மேடம் நீங்க என்ன சொல்றீங்க மேடம்?
ஆக்சுவலி எங்கள் வீட்டுக்காரர் வந்து அவருடைய கனவு, அந்த கனவு வந்து சார் நினைவாக்கிட்டாங்க.
ஆ Okay okay.
அதுதான் இது.
ஸோ பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட கனவை வந்து அப்படியே வந்து நிஜமா ஆக்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு one and only Kanagavel sir. So எல்லாரோட கனவையும் நீங்க வந்து நிறைவேற்றிட்டு இருக்கீங்க.
Thank you sir. ஆமாம் சார், என்கிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து எஸ்டிஎம் லெவலில் போயிட்டு நான் பண்ணி கொடுப்பேன் சார்.
ஸோ அதுக்கு ரொம்பவே சிறப்பு.
நான் தெரியுதுங்களா?
ஓ
சின்னதோ பெருசோ சார், அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். நான் என்னை நம்பிட்டாங்களா சார், முழு மூச்சோட வந்து அந்த விஷயத்தை வந்து முடிச்சுட்டு தான் நான் வெளியே போவேன் சார்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சார் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மகளுக்காக வந்து கட்டின வீடு ரொம்பவே வந்து அழகாக இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கனகவேல் சார் வந்து நிறைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா கட்டிட்டு வர்றாரு. நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து மக்கள், அதாவது வீடு கட்டணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ, ஸோ அதை வந்து அப்படியே கொண்டு வர்றதுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறந்தவர்னே சொல்லலாம். உங்களுக்கு யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கனவு வீடு வந்து கட்டணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், எப்படி வேணால் நீங்கள் நினச்சிக்கோங்க. ஸோ அதை வந்து அப்படியே வந்து நிஜத்தில் வந்து கொண்டு வர்றதுல வந்து ஒரு வல்லவர்னே சொல்லலாம் நம்ம கனகவேல் சார். ஸோ அவரோட நம்பர் வந்து நான் கீழே தரேன். ஸோ உங்களுக்கு யாராவது வந்து கனவு இல்லம் கட்டணும் அப்படின்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். ரொம்பவே வந்து கட்டி நீங்களும் வந்து மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து உங்கள் வீட்லேயே வந்து ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாகவே ஆயிடுவார். ஏன்னா இன்ஜினியருக்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஃப்ரெண்ட்லினஸ் தேவை. ஸோ அது வந்து நம்ம கனகவேல் சார் கிட்ட வந்து கிடைக்கும். ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோட வந்து உங்களை மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பாய்.